தொடர்வது விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய கல்குடா மது உற்பத்தி தொழிற்சாலைக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டமை தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு கொள்கைக்கு முரணானது. போதைப்பொருள் ஒழிப்பு ஜனாதிபதி செயலணி தெரிவிக்கின்றது. இந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் நிதியமைச்சின் செயலாளரிடமும் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலணியின் பணிப்பாளர் சண்டே டைம்ஸ் பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் ஒழிப்பு ஜனாதிபதி செயலணியின் பணிப்பாளர் தெரிவித்த இந்த கருத்தை சண்டே டைம்ஸ் பத்திரிகை இன்று தமது பிரதான தலைப்பாக வெளியிட்டுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் ஜனாதிபதி செயலணியின் ஊடாக ஆக்கப்பூர்வமான பல நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக செயலணியின் பணிப்பாளரை மேற்கோள் காட்டி பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் கல்குடா மது உற்பத்தி தொழிற்சாலைக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போதைப்பொருள் ஒழிப்பு ஜனாதிபதி செயலணியின் பணிப்பாளர் சமந்த கித்தலவாராச்சி தெரிவித்துள்ளார்.
කල්කුඩා ප්‍රදේශයේ එක්තරා සමාගමක් මගින්.
வாழைச்சேனை கல்குடா பகுதியில் ஒரு நிறுவனம் மதுபான உற்பத்திக்கு தேவைப்படும் மூலப்பொருளான எத்தனோலை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையொன்றை அமைத்து வருகின்றது. இதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். இது ஜனாதிபதியின் போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்திற்கு முரணான செயற்பாடாகும். குறிப்பாக அரச கொள்கைக்கு முரணானது. ஜனாதிபதி பதவியேற்றதன் பின்னர் மைத்ரி ஆட்சி நிலையான நாடு எனும் கொள்கை திட்டத்தின் கீழ் மக்களை போதையிலிருந்து மீட்பதற்கான பாரிய செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். நாட்டு மக்களை புகையிலை செய்கையிலிருந்து ஒதுக்குகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலைக்கு இடமளித்து நாட்டு மக்களை நோயாளர்களாக மாற்றும் போதைப் பொருளுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றமை அரசாங்கத்தின் கொள்கைக்கு முற்றிலும் எதிரானது. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய போதைப்பொருள் ஒழிப்பு ஜனாதிபதி செயலணி இதற்கு எதிராக அணி திரளும். தேவையான சரியான தீர்மானங்களையும் முறையான நடவடிக்கைகளையும் எடுப்போம். டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான மதுபான உற்பத்தி தொழிற்சாலைக்காக கல்குடாவில் பதினேழு ஏக்கர் காணி ஒதுக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலும் அதில் நிர்மாண பணிகள் இடம்பெற்று வருகின்றமை தொடர்பிலும் நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். மெண்டிஸ் நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு அமைய அதன் தலைவராக மத்திய வங்கி முறைகள் மோசடி குறித்து குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கியுள்ள பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் அர்ஜுன் அலோசியஸ் செயற்படுகின்றார். கல்குடா மதுபான உற்பத்தி தொழிற்சாலை இயங்குவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி வழங்கிய கடிதம் ஒன்று தொடர்பில் பிரதி அமைச்சர் அமீர் அலி சபையில் கருத்து வெளியிட்டார்.
கல்குடா பிரதேசத்திலே ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு பாரிய எத்தனால் ஆலையை ஆரம்பிப்பதற்கும் அதனை தொடர்ந்து சாராயம் காய்ச்சுவதற்கான வேலை திட்டத்தையும் கொடுப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்கள் தன்னிச்சையாக அரசாங்கம் எதிர்த்த பொழுதும் தரமாட்டேன் என்று சொன்ன பொழுதும் அவர் தங்களுடைய அந்த கம் நிறுவனத்தினர் தன்னிச்சையாக செயல்படுவது என்பது எங்களுக்கு மிகவும் கவலை அளிக்கிறது. ஆனால் நேற்றைய முன்தின தினம் இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு பதில் அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே அதை கட்ட வைக்க மாட்டோம் என்கிற உறுதிப்பாடு ஜனாதிபதி அவர்களால் தந்து தரப்பட்டிருக்கிறது. எனவே அதிலே மிகவும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம்.
அந்த கல்குடாவிலே அமையப்படுகின்ற எத்தனோ ஃபேக்டரி எதிர்காலத்தில் கட்டப்படாது என்பதிலே நாங்கள் அதிகமாக நம்பிக்கை கொள்கிறோம். ஜனாதிபதி அவர்களுடைய அந்த எழுத்து மூல அறிவித்தலையும் நாங்கள் பெருமையோடு பார்க்கிறோம். எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கள் நேர்த்தியான நியாயமான ஒரு அமைச்சர். அவரும் இந்த விடயத்திலே நல்ல முடிவினை பெற்று தர வேண்டும் என்று.
இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா அனுரகுமார திசாநாயக்கவும் கருத்து வெளியிட்டிருந்தார்.
ගල්ඔය වැවිලි සමාගම අවස්ථා ගණනාවක තිබුණා.
கல்லோயா எத்தனால் தொழிற்சாலை அமைப்பதற்கு அனுமதி வழங்குமாறு கல்லோயா பெருந்தோட்ட நிறுவனம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நிதியமைச்சருக்கும் மதுவரி திணைக்களத்திற்கும் கடிதங்களை அனுப்பி கோரிக்கை விடுத்தது. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி பத்திரம் வழங்காமைக்கு காரணம் என்ன? விசாரணை நடத்தப்பட்ட போது என்ன நடந்தது? மதுவரி திணைக்களம் சுற்றி வளைத்து பிடித்தது. பிடிக்கப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கு மூன்று லட்சத்துக்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அரசாங்கத்தின் ஒரு நிறுவனம் பணத்தை செலவிட்டு எத்தனால் தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ளது. ஆனால் மதுவரி திணைக்களம் அனுமதி பத்திரம் வழங்கவில்லை. இதனால் கல்லோயா பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு நாளொன்றுக்கு பத்து மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகின்றது. அரசாங்கத்தின் கரும்பு உற்பத்தி தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படும் எத்தனாலுக்கு அனுமதி பத்திரம் வழங்காது அதே பிராந்தியத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அனுமதி பத்திரத்தை வழங்கினர். ஏன்? இதன் நோக்கம் என்ன? கல்லோயா நிறுவனத்திடமுள்ள கரும்புகளை அந்த நிறுவனத்திற்கு பெற்றுக்கொள்ளும் நோக்கம் இங்குள்ளது. ஹிங்குரானை தொழிற்சாலைக்கு எதனால் உற்பத்தி செய்வதற்கான அனுமதி பத்திரம் எட்டு மாதங்களாகியும் வழங்கப்படாமைக்கான காரணத்தை நிதியமைச்சர் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்த வேண்டும்.
නොදුන්නේ කියන එක මේ පාර්ලිමේන්තුවට පැහැදිලි කරයි කියලා බලාපොරොත්තු.